வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் டிராக்டர்ஸ். அது என்ன சிக்னேச்சர் டிராக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டுக்கே உரித்தாக இருக்கக்கூடிய டிராக்டர் மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஒரு ஒரு பிராண்டுக்கும் பேர் வாங்கி கொடுத்த ஒரு டிராக்டர் இருக்குங்க. அந்த மாதிரியான டிராக்டர்ஸை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra power plus டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா மஹேந்திராவுக்கு பேர் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மஹேந்திரா டிராக்டர்ஸுடைய முதுகெலும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த five seven five D I tractor வந்து சொல்லலாங்க. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபைவ் செவன் ஃபைவ் டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிராக்டர் மூணு டிராக்டர் நிற்கும். ஒரு டிராக்டர் இல்லைங்க, மூணு டிராக்டர் கண்டிப்பாக வந்து ஒரு ஊருக்கே நிற்கும். இப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸோட டிராக்டர் வந்தாலும் இந்த five seven five D I tractor சேல்ஸை யாராலையுமே வந்து தடுக்க முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீருங்க. ஜாண்டீரில் ஐம்பத்தி மூணு பத்து. இது பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டருக்கு ஏற்ற டிராக்டருங்க. என்னதான் வந்து வகை வகையாக டிராக்டர் வந்தாலும் ஹார்வெஸ்டருக்குன்னு ஒரு டிராக்டர் இருக்குது அப்படின்னா அது ஜாண்டீரில் ஐம்பத்தி மூணு பத்து தாங்க. உழவுக்குன்னு யாரும் இந்த டிராக்டரை மேக்ஸிமம் எடுக்க மாட்டாங்க. ஜாண்டீர் ஹார்வெஸ்டரில் ஏற்றுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிராக்டரை வந்து எடுப்பாங்க. ஐம்பத்தி மூணு பத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸான டிராக்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட். நியூ ஹாலண்டில் பார்த்தீங்கன்னா மூணு டிராக்டர் சொல்லலாம். ஒரு டிராக்டர் கிடையாது, மூணு டிராக்டர். சீசனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாறி போச்சுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு முப்பது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பத்துங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டுக்கு செக்க போடு போட்டு பேர் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஒரு டிராக்டர் கிடையாது, மூணு டிராக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சோனாலிகா செவன் ஃபோர் ஃபைவ் ஐம்பது ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு டிராக்டர்னு சொல்லலாம். சோனாலிகா வந்து கெத்தாக நிற்கிறதுக்கு இந்த டிராக்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஸ்வராஜ் டிராக்டர்ஸுங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கெத்தாக நின்றுட்டு இருக்குன்னு சொல்லலாம். Seven double four F E and seven three five F E ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைங்க. சேல்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இது எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இயும் வந்து சேல்ஸில் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்கூசனில் பத்து முப்பத்தஞ்சு. இந்த டிராக்டர் தெரியாத ஆளே இருக்க முடியாதுங்க. எல்லா பிராண்ட்லேயும் வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஹெச்பியில் வந்து சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் டாப்பில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்கூசனுடைய பத்து முப்பத்தஞ்சு தாங்க. இந்த டிராக்டரோட பர்ஃபார்மன்ஸ் அடிச்சுக்க வேறு டிராக்டரே இருக்காது முப்பத்தி அஞ்சு ஹெச்பியில். அடுத்து பார்த்தீங்கன்னா குபோட்டோ. இது எல்லாத்துக்குமே வந்து இப்போ வந்த பிராண்டுன்னு தெரியும். இருந்தாலும் இது எதுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னா வந்த கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா மக்களிடையே நல்ல ஒரு ரீச்சை பெற்றதுன்னு சொல்லலாம். குபோட்டோவில் M U four five zero one நாற்பத்தி ஐந்து ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அண்ட் கம்ஃபர்ட் கொடுத்த வண்டின்னு சொல்லலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸில் இருக்கக்கூடிய டிராக்டர் தாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் Tractors. ஈச்சர் வந்து ஏர் கூல்டு இன்ஜினுக்கு வந்து பேர் போனதுன்னு தெரியும். அதுலேயுமே வந்து இவங்க ஃபேமஸாக இருந்தது எந்த டிராக்டரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச்சர் டூ ஃபோர் டூங்க. சிங்கிள் சிலிண்டர் டிராக்டரில் தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆனாங்க. அதே மாதிரி ஈச்சரில் ஃபோர் எயிட் ஃபைவ் இந்த டிராக்டருமே பார்த்தீங்கன்னா ஈச்சரில் நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி டியூட்ஸ் பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஐநூற்றி மூணு இப்போ வந்து அந்த டிராக்டர் வர்றது கிடையாது. ஐநூற்றி மூணு ஓட்டுனவங்க யாரெல்லாம் ஓட்டுனாங்களோ அவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபார் டிராக்டருக்கு வந்து மாற ஆரம்பித்தாங்க. அப்படி மாறி இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டிராக்டர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சாமி டியூட்ஸ் ஃபாரில் ஐம்பது ஹெச்பி டிராக்டர், இந்த ஆக்ரோலக்ஸ் ஐம்பது, ஆக்ரோமேக்ஸ் ஐம்பதுங்க, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம். சாமி டியூட்ஸ் ஃபாரை பொறுத்த வரைக்கும் பேட் ரிவ்யூன்னு எனக்கு தெரிஞ்சு வந்ததில்லைங்க. நான் வந்து சேல்ஸ்லேயும் இருக்கேன், அதே மாதிரி டிராக்டர் ரிவ்யூலையும் இருக்கேன். ஸோ இப்படி இருந்துமே வந்து எனக்கு சாமியில் வந்து பேட் ரிவ்யூன்னு யாருமே இது வரைக்கும் சொன்னதில்லை. வச்சுருந்தவங்க எல்லாமே டிராக்டர் சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் மணி நேரம் இந்த ரேஞ்சில் ஓட்டிட்டு தான் கொடுக்குறாங்களே தவிர அதுக்கு லெஸ் தானே யாருமே வந்து கொடுத்ததில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிகிங் ஏகே டி ஃபிஃப்டி ஃபோருங்க. இந்த டிராக்டருமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆனது தான். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜின் வந்துடும். அதே மாதிரி நிறைய கியர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விஎஸ்டி சக்தியோட one eighty D mini tractor சீரீஸில் வந்து சரியான சாத்து சாத்துன ஒரு டிராக்டர்னு சொல்லலாம். பதினெட்டு ஹெச்பி சீரீஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு சேல்ஸை கொடுத்த டிராக்டர்னு சொல்லலாம். விஎஸ்டி அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து இந்த மினி டிராக்டர் தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். மினி டிராக்டரில் பார்த்தீங்கன்னா இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்வான் ஐநூறு. இவங்க வந்து இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியே பார்த்தீங்கன்னா தனியாக இருந்தது. எல்லாரும் அந்த ஸ்டார்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் மெஸ் கியர் பாக்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் பல்வான் பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து சிங்க்ரோ மெஸ் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மக்களிடையே நல்ல ரீச் கொடுத்ததுன்னு சொல்லலாம். அதாவது வந்து அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்த டிராக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வான் ஐநூறு சொல்லலாம். மக்களிடையே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீச்சுங்க. அதே மாதிரி பல்வான் டிராக்டர் வச்சுருந்தவங்க திரும்ப வந்து நிறைய பேர் வந்து பல்வான் டிராக்டர் தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் காஸ்ட்டும் கம்மி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் த்ரீ ஃபோர் ஃபைவ். இப்போ அந்த டிராக்டர் வந்து யாரும் எடுக்கிறதும் இல்லை, சேல்ஸ்லையும் கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டில் த்ரீ ஃபோர் ஃபைவ் டிராக்டர் தான் நல்ல ஒரு சேல்ஸ் கொடுத்தது. ஜெட்டார் இன்ஜின் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த டைமில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டியில் முப்பத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டுங்க. இந்த டிராக்டரை வந்து இழுவையில் அடிச்சுக்க வேறு டிராக்டரே இருக்காதுங்க. ஒரு முப்பத்தி ஒம்பது டு முப்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரி தான் இது வரும். ஸோ அந்த சீரீஸில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சரியான இழுவைக்கு வந்து இந்த டிராக்டர் தான். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இழுவைக்குன்னா ஹெச்எம்டின்னு. அந்த மாதிரி பேர் வாங்கி கொடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு டிராக்டர் தான். கம்மியான ஹெச்பிலே பார்த்தீங்கன்னா நல்லா அதிக லோடு இழுக்கக்கூடிய டிராக்டருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்ல யூரோ ஃபிஃப்டிங்க.
ஏன்னா ஐம்பது ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த டிராக்டர். அதே மாதிரி மக்களிடையே நல்ல ஒரு ரீச் கொடுத்ததுன்னு சொல்லலாங்க.
எதுக்காக இந்த ஒரு வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனிக்கு பேர் வாங்கி கொடுத்த டிராக்டர்லாம் வந்து இந்த சிக்னேச்சர் டிராக்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். எதனால் அப்படின்னா, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு மைலேஜ் கொடுத்ததுனால தான் பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்பெனிக்குன்னு ஒரு ஒரு டிராக்டர் வந்து சிக்னேச்சராக மாறுச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ போடுறேன். இப்போ சிக்னேச்சர் டிராக்டர்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டிராக்டர்லாம் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பயம் இல்லாமல் எடுக்கலாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.